தொல்லை இருபிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. அப்போ பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். எங்கள் பெருமான் அப்படின்னா சுவாமியை கொண்டாடுறார். அவர் எனக்குரியவன், என் தலைவன், என் பெருமான் அப்படின்னு சொல்றார் இல்லைங்களா? பிறந்த பிறப்பு அறுக்கும். இந்த மனித பிறவி எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பிறக்கிறோம், திரும்பி மரணத்துக்கு போறோம், பிறக்கிறோம், இருக்கிறோம், இறக்கிறோம், திரும்பி பிறக்கிறோம், இறக்கிறோம், இருக்கிறோம், இறக்கிறோம். இந்த மூணு வேளை அப்படியே ரிவர்ஸா போயிட்டே இருக்குது. அப்ப போயிட்டே இருக்கும்போது இதுக்கு ஒரு முடிவு இல்லாம இருக்கு. நம்ம திரும்பி பிறந்தாதான் இந்த கஷ்டங்கள்லாம் பட வேண்டியது இருக்கு. நமக்கு கஷ்டமே வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும் சார்? பிறக்காம இருக்கணும். அந்த பிறவியினை அறுக்கக்கூடியவன் ஈசன். அதான் பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்து உடையாய் விண்ணோர்கள் ஏத்த. முதல்ல இந்த நிறங்கள் ஓர் ஐந்து உடையாய் பார்ப்போம். சிவபெருமானுக்கும் இந்த 5 அப்படின்ற எழுத்துக்கும் இந்த எண்ணுக்கும் ரொம்ப நிறைய தொடர்புகள் உண்டு. பஞ்சாட்சரம், சிவபெருமானுடைய நாமத்துக்கு பேரு பஞ்ச அக்ஷரம். நம சிவாய, இந்த சிவாய நமவென சிந்திப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவபெருமானை சிந்திச்சுக்கிட்டு அவன் சிந்தையில சிவபெருமானை வச்சிருக்கிறவங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. அபாயம் வரவே வராது, பயமே வேணவே வேண்டாம். இப்போ அந்த நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் அப்படின்றதுக்கான குறிப்பை பத்தி பார்ப்போம். நீங்க நேபாள தேசத்துக்கு போனீங்கன்னாக்கா சிவாலயங்கள்ல 5 முகத்தோட சிவபெருமான் காட்சி தர்றார். சிவபெருமானோட 5 முகம் பத்தி சொல்றேன். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் ஆகிய 5 முகங்கள் சிவபெருமானுக்கு. இந்த 5 முகங்கள் என்ன நிறத்துல இருக்கும், என்ன தன்னுடைய வேலையை செய்கிறது, அது எந்த திசையை நோக்கி இருக்கும் அப்படின்றத அடியேன் குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஈசானம். ஈசானம் சிவபெருமானுடைய அருளல் அப்படின்ற வேலையை செய்யுது. ஓகேங்களா? அருளல், நம்ம என்னென்ன வேண்டுகிறோமோ அதையெல்லாம் அருளக்கூடிய முகமாக இருப்பது ஈசானம். சார் இது என்ன நிறத்துல சார் இருக்கும் அப்படின்னா பளிங்கு நிறத்துல இருக்கும். அது எந்த திசையை நோக்கி இருக்கும் அப்படின்னா ஆகாயத்தை நோக்கி இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், 4 திசைகள், மேல பார்த்த மாதிரி ஒரு முகம். அப்போ அது ஆகாயத்தை நோக்கி இருக்கும்.
இது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னா வானத்தை குறிக்கிறது. பஞ்சபூதங்களும் அவருக்கு 5 முகங்களாக உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த 4 திசைகள் மேல் நோக்கிய ஒரு திசை, அதுதான் 5. அப்ப ஈசானம், அதை பத்தி திருப்பி சொல்றேன். ஈசானத்துடைய முக்கியமான வேலை என்ன? அருளல். அது என்ன நிறத்தில் இருக்கும்? பளிங்கு நிறத்தில் இருக்கும். அது ஆகாயத்தை குறிக்கும். அது மேல் நோக்கி இருக்கும். அடுத்த முகம் நம்ம பார்க்க போறது சத்யோஜாதம். சத்யோஜாதத்துக்கு என்ன சுவாமி வேலை? படைத்தல். படைத்தல் அதோடைய வேலை. அதோடைய நிறம் என்ன சுவாமி அப்படின்னா வெள்ளை நிறம். சுவாமி இது எதை குறிக்கிறது அப்படின்னா நீரை குறிக்கிறது. இது எந்த திசையை நோக்கி இருக்கும் அப்படின்னா மேற்கு திசையை நோக்கி இருக்கும். அடுத்த முகம் தத்புருஷம். தத்புருஷம் மறைத்தல் எனும் தொழில் செய்யக்கூடியது. சில நேரங்கள்ல சில விஷயம் நமக்கு புரியவே இல்லை, புலப்படலையே, அதை மறைத்தால் தான் நல்லது. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஏன் சார் தெரிஞ்சுக்கல அப்படின்னா அதை மறைத்து வைத்திருக்கான் ஈசன். அடுத்த செகண்ட் நமக்கு என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வினை கொண்டதுதான் வாழ்க்கை. அதை மறைத்து வைத்திருக்கான். சில விஷயங்களை மறைக்கும் போதுதான் அதோடைய பெருமை நமக்கு பின்னாடி தெரியும். அதனால அதை மறைத்தல் எனும் தொழிலை செய்யக்கூடியது நம்ம தத்புருஷம் அப்படின்றது. அது என்ன நிறத்தில் இருக்கும்னா பொன் நிறத்தில் இருக்கும். அது எதை சுவாமி குறிக்கிறது அப்படின்னா மண்ணை குறிக்கிறது. அது எந்த திசை நோக்கி இருக்கும்னா கிழக்கு திசை நோக்கி இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக நான்காவது முகம் அகோரம் அப்படின்னு சொல்லக்கூடிய முகம். அகோர முகம் அழித்தல் தொழிலை செய்யக்கூடியது. எதை சுவாமி அழிக்கிறார்? நமக்குள்ள இருக்கக்கூடிய தீ வினைகளை அழிக்கிறார், தீய எண்ணங்களை அழிக்கிறார், நம்முடைய வல்வினைகளை அழிக்கிறார். நமக்குள்ள இருக்க காமம், குரோதம், லோபம், மதம், மாத்சரியம் ஆகிய தீமைகளை அழிக்கிறார். அழித்தல்னா அழிக்கிறது இல்லைங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை பொசுக்குதலை அழித்தல் அப்படின்னு சொல்றோம். அழித்தல் அதுவும் ஒரு வகையான அருள் செய்தல் தான் இல்லைங்களா? அப்ப அழித்தல் அந்த தொழிலை செய்யக்கூடியது. அது என்ன நிறத்தில் சார் இருக்கும் அப்படின்னா சாம்பல் நிறத்துல இருக்கும். அது எதை சாமி குறிக்கிறது அப்படின்னா காற்றை குறிக்கிறது. அது வந்து எந்த திசை நோக்கி இருக்கும்? தெற்கு திசை நோக்கி இருக்கும். அடுத்தது ஐந்தாவது முகம் வாமதேவம் அப்படின்னு சொல்லக்கூடிய முகம். இந்த ஐந்தாவது முகத்துக்கு என்ன வேலை? காத்தலே வேலை. காத்தல் எனும் வேலை செய்யக்கூடியது. அதோடைய நிறமாகப்பட்டது சிவப்பு. அது எதை குறிக்கிறது அப்படின்னா நெருப்பை குறிக்கிறது. அது எந்த திசை நோக்கி இருக்கும்னா வடக்கு திசை நோக்கி இருக்கும். ஆக 5 முகங்கள், 5 தொழில்கள், 5 நாமம், அதான் 5 அக்ஷரம் சேர்ந்த பஞ்ச அக்ஷரம் ஈசனுக்குரியது. அவருக்கு எந்த திசையை நோக்கி இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
இன்னொரு விஷயம், நம்முடைய கடமை என்ன? சிவபெருமானுக்கு இத்தனை வேலைகள் இருக்கு, 5 தொழில் இருக்கு சார், நமக்கு என்ன வேலை அப்படின்னா வாரியார் ரொம்ப விளையாட்டா சொல்லுவார், வேலை வணங்குவது வேலை, வேண்டு வரம் தருவது வேலனுக்கு வேலைன்னு சொல்லுவார் வாரியார், கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அதுபோல நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோவிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. ஈசனுக்கு பணி செய்து கிடப்பது நம் வேலை, நமக்கு என்னென்ன தேவையோ அதை தருவது ஈசனுக்கு வேலை இல்லைங்களா? அப்போ அவரை 5 தொழில்களை செய்யக்கூடியவன். அதான் சொல்றாரு, நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த. வானுலக தேவர்கள் எல்லாம் ஏத்தும்படி, ஏத்தும்னா போற்றும்படி புகழும்படி இருக்கக்கூடியவன். மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. அவரே இத்தனை தேவர்கள் எல்லாரும் அவரை போற்றினாலும் கூட அவர்களுக்கும் புலப்படாத மறைந்து இருக்கக்கூடியவன். ஏற்கனவே ஈசனுடைய சிறப்புகளை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். மற்ற தெய்வங்களுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன வித்தியாசம் அதை நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். அப்போ இவர்களுக்கெல்லாம் இருந்து அப்பாற்பட்டு இருக்கான். சொல்லற்கு அரியானை அப்படின்னு நம்ம திருவாசகத்திலே சொல்ல போறோம், நம்ம சிவபுராணத்திலே சொல்லுவோம். சொல்லுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், உலகத்திலேயே எச்சில் படாத ஒரு ஆள் யாருன்னா இறைவன். ஏன்? அவன் எவ்வளவு தூரம் நீங்க சொல்ல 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 சொன்னா கூட அந்த சொல்லுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்காராம் சிவபெருமான். அதற்கும் தாண்டியது. ஏன்னா சொல்ல முடியக்கூடியது ஒரு சொல் அப்படின்னா ஒரு பொருளை நம்ம விளக்கிடலாம் இல்லைங்களா? சார் செல்போன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பத்தி நான் உங்களுக்கு விளக்கமா சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்க அதுக்கப்புறம் அதை பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. சார் இப்படி இருக்கும் சார், இப்படி இருக்கும் சார், டிஸ்பிளே இருக்கும் சார், ஏன்னா நான் சொல்றதெல்லாம் அங்க இருக்கும். ஆனா அந்த சொல்லுக்கெல்லாம் அடங்காதவன், ஒரு பெரியவனாக இருக்கக்கூடியவன், அந்த நிலையெல்லாம் கடந்தவன் அவன் தான் ஈசன். அதுதான் சொல்றாரு, அவங்களுக்கு விண்ணோர்கள் ஏத்த, விண்ணோர்களுக்கெல்லாம் கூட மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. இந்த வினைகள் இருக்கு பாருங்க, ரொம்ப வல்வினைகள், ரொம்ப வலிமை கொண்ட வினைகள். நம்ம செய்யறதுதான் சார் வரும். ஒரு நல்ல விஷயம் இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு, ஐயா எனக்கு ரொம்ப துன்பம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் துன்பம் வந்தது தெரியுமா? நம்மளுடைய செயலுக்கு ஏத்த பலன் தான் அங்க வருது. நீங்க நல்லதை செஞ்சா நல்லது வரும். அதனால நல்லதை செய்யுங்கள். அப்போ நம்ம நல்ல எண்ணங்களோட தான தர்மம் செய்யணும்.
அப்ப நல்ல எண்ணங்கள், அதனால் நல்ல செயல்கள், அதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல வினைகள் உங்களிடத்திலே கூடும். அப்போ அந்த வல்வினைகள் உங்களிடத்தில் அண்டாமல் இருப்பதற்கு ஈசனின் அருள் உங்க பக்கம் இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ ஒரு வாட்டி சொல்றேன், மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை அப்படின்னு சொல்லி நம்ம திருவாசகத்தை நம்ம சிந்திச்சிருக்கோம். மேலும் siva puranam மலரும்.